திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு கோரைக்குப்பம் அரசு நடுநிலைப் பள்ளியில் மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறப்படும் புகாரில் தற்காலிக ஆசிரியர் இளஞ்செழியன் என்பவரை பெற்றோர்கள் தர்ம அடி கொடுத்து வகுப்பறைக்குள் வைத்து பூட்டினர். பின்னர் அவர் காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டார். நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டு வண்டலூர் உயிரியல் பூங்காவில் கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக வல்லுநர்களின் அறிவுரைப்படி பராமரிக்கப்பட்டு வந்த குரங்கு குட்டி பரிதாபமாக உயிரிழந்தது. இதனால் அதனை பல மாதங்களாக பராமரித்து வந்த கால்நடை மருத்துவர் வல்லையப்பன் வேதனை அடைந்துள்ளார். வேலூர் மாவட்டம் செண்பகம் பகுதியில் இருப்பு பாதை அருகே ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த தனமேரி என்பவர் தொடர்வண்டி மோதி தூக்கி வீசப்பட்டு உயிரிழந்தார். இந்த விபத்தில் 5 ஆடுகளும் பலியாகின. குடியாத்தம் அருகே முங்கப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த பூபேஷ் என்ற தனியார் பள்ளி மாணவர் தகுந்த சில்லறை கொடுக்கவில்லை என கூறி அரசு பேருந்து நடத்துனர் தகாத வார்த்தைகளால் திட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் மனம் உடைந்த அந்த மாணவர் பெற்றோருடன் சென்று குடியாத்தம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். மாணவனுக்கு ஆறுதல் கூறிய காவல் ஆய்வாளர் நடத்துனர் மீது நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். உடுமலைப்பேட்டை இந்திராநகர் பகுதியில் தனியார் நூற்பாலை ஒன்றில் மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டது. 5 மணி நேரத்துக்கு மேலாக கொழுந்துவிட்டு எரிந்த தீயை தீயணைப்பு துறையினர் போராடி கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீ விபத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் தீக்கிரையாகின. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள செம்பட்டி பகுதியில் காய்கறி ஏற்றிச் சென்ற சரக்குந்து ஒன்று இருசக்கர ஊர்தி மீது மோதியதில் பல்தொழில்நுட்ப கல்லூரி மாணவர்கள் 2 பேரும் வனக்காப்பாளர் ஒருவரும் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தனர். சாலை விபத்தில் 3 பேர் பலியான நிகழ்வு அப்பகுதி மக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சமூக ஆர்வலர் எலிசபெத் ராணி என்பவர் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டவர் போல் ஒப்பனை செய்து கொண்டு முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் மனு அளித்தார். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் சிதம்பரம் நடராஜர் கோவிலின் 5 தேர்களுக்கு வடம் தயாரிக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. 1500 கிலோ எடையில் 10 தேர்வடங்களை ஊழியர்கள் நோன்பிருந்து தயாரித்து வருகின்றனர். கோபிச்செட்டிப்பாளையம் அருகே பூங்கரைப்புதூர் பகுதியில் சக்திவேல் என்பவருக்கு சொந்தமான 7 ஆடுகள் மர்ம விலங்கால் தாக்கப்பட்டு உயிரிழந்தன. இதையடுத்து பொதுமக்கள் தங்களது கால்நடைகளை பாதுகாப்பாக வைத்திருக்குமாறு ஒலிபெருக்கி மூலம் ஊராட்சி நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்து வருகிறது.